Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பாசிப்பருப்பு சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி சின்ன கப்பில் பாசிப்பருப்பு எடுத்து இந்த மாதிரி வெறும் கடாயில் நம்ம மொதல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு சாம்பார் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் நம்மளுக்கு பாசிப்பருப்பில் ஒரு வளவளப்பு தன்மை இருக்குங்க, அது இருக்காது. நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்த உடனே நம்ம ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானவுடனே நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சீரகம் எண்ணெயில் பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாங்க. ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் மட்டும் உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பெரிய தக்காளியாக நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா குழைவாக வதங்கணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லிச்செடியும் போட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கினோன்னா காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய், கேரட், அவரைக்காய் இது மட்டும் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் மட்டும் காய்கறிகள் சேர்த்தா போதும். காய்கறிகளையும் நம்ம நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதங்கினோடனே மஞ்சள் தூள், காயப்பொடிலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், காயப்பொடி கொஞ்சம், சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. நல்லா சாம்பார் பொடியும் நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதங்கினோடனே இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு நம்ம வறுத்து ஆற வச்சுருந்ததை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு அப்புறமா நான் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துட்டு அதையும் நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். காய்கறிகளோட வதக்கினோடனே தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு எவ்வளோ தான் நம்ம தண்ணி ஊற்றினாலும் கட்டியாகவே தான் இருக்கும். அதனால் தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்து சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் வச்சுக்கலாங்க. ஒரு நாலஞ்சு விசில் விட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா நாலு விசில் வச்சு வச்சு எடுத்துருக்கேங்க. நல்லா குழைவாக வெந்து நல்லா ரெடியாக இருக்கும் நம்மளுக்கு சாம்பார். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பரான சாம்பார் நல்லா மணக்க மணக்க கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லிச்செடி மட்டும் தூவிக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா குழைவாக சூப்பராக வெந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு தாங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பழக்கும்போது இந்த மாதிரி பாசிப்பருப்பு சாம்பார் கொடுத்து தாங்க பழக்குவாங்க. நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும்னு.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Made with Love சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.